Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்கள் அம்மா பண்ணுற ரெசிபிஸ் தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் இங்கே ஷேர் பண்ண போகிறது Restaurant butter chicken masala எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் மஞ்சள் தூள் சேர்த்து கழுவி வச்சுக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், காஷ்மீரி வத்தல் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் கலருக்காக, மஞ்சள் தூள் கா டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், கெட்டியான தயிர் கா கப்பு, எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிருங்க. கடாய் சூடானதும் ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி ஊற வச்சிருந்த சிக்கன் பீசஸை சேர்த்துக்கோங்க. இருபது நிமிஷம் லோ ஃப்ளேம்லயே வதக்கி விடுங்க. நல்ல பொன்னிறமா மொறு மொறுன்னு கிறிஸ்பியா ஆற வரைக்கும் வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. கடையில சிக்கன் வாங்கும் போதே நம்ம பார்த்து தாங்க வாங்கணும். நல்ல இளம் கோழியா நம்ம வாங்கி சமைச்சோம்னா சாஃப்டா இருக்கும் சிக்கன். நல்லா பொரிஞ்சதை தனியா வச்சிடுங்க. அடுத்து கடாயில வெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு பட்டை ஒரு இன்ச்சு, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், சீரகம் அரை டீஸ்பூன். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா மூணு பல்லாரி நீள நீளமா நறுக்கி சேர்த்துக்கோங்க. நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், மூணு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா காஷ்மீரி வத்தல் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், வத்தல் பொடி ஒன்றரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன், முந்திரி பருப்பு இருபது சேர்த்துக்கோங்க. இது பட்டர் சிக்கன் மசாலா க்ரீமியா இருக்கணும்னா இவ்வளோ முந்திரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாமே கலந்து விட்டதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு ஹை ஃப்ளேம்ல மூடியை போட்டு கொதிக்க விடுங்க. தண்ணி ஓரளவு வத்திருச்சு. இது சூடு ஆடினதுக்கு அப்புறமா பிளெண்ட் பண்ணி வடிகட்டிக்கலாம். ரெஸ்டாரண்ட் பட்டர் சிக்கன் பண்றதுக்கு சிக்கன் பொறுத்தெடுக்கிறது, இந்த கிரேவி பேஸ் பண்றதுதான் பெரிய வேலையே. இப்போ ஒரு கடாயில வெண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உருக்க விட்டுட்டு காஷ்மீரி வத்தல் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ தடவை வெண்ணெய் காஷ்மீரி வத்தல் பொடி சேர்த்துக்கிறதுன்னு ஒரு கேள்வி வரலாம். இவ்வளவு ஆட் பண்றதுனால தான் ரெஸ்டாரண்ட் பட்டர் சிக்கன் அவ்வளோ கலரா க்ரீமியா இருக்கு. கலர் மாறினதுக்கு அப்புறமா அரைச்சு வச்சிருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ பொரிச்சு வச்சிருந்த சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி ஒரு டீஸ்பூன், டொமேட்டோ கெச்சப் ஒரு டேபிள் ஸ்பூன், உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன், ஃப்ரெஷ் க்ரீம் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கிரேவி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு திக்கானதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிருங்க. கடைசியா ஒரு டிப் இருக்கு. இந்த மாதிரி கறி துண்டு வாங்கி வச்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்ல எரிக்க விடுங்க. அஞ்சுல இருந்து பத்து நிமிஷம் எரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு குட்டி கிண்ணத்துல வச்சிருங்க. அதுக்கு மேல கா டீஸ்பூன் நெய் ஊத்திட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய் தூளை தூவி விட்டுட்டு பட்டர் சிக்கன் கிரேவி நடுவுல வச்சுட்டு மூடியை வச்சு மூடிருங்க. ஒரு மூணு நிமிஷம் மூடியே இருக்கட்டும். இப்படி பண்றதுனால ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பட்டர் சிக்கன் மசாலா சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. வீட்லயே அதே ஸ்டைல நம்ம பண்ணி சாப்பிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்ல ரெஸ்டாரண்ட் பட்டர் சிக்கன் மசாலா பண்ணி சாப்பிடுங்க. இந்த restaurant butter chicken masala butter naan, fried rice, biryani கூட அவ்வளோ சூப்பரா இருக்கும். இதே மாதிரி ரெசிபிஸோட நம்ம அடுத்தடுத்த வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.